Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் பேங்கிள்ஸ் மட்டும் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இவங்க ஷாப்புக்கு வந்து பேங்கிள்ஸ் தேடி வரவங்க கலர்ஸ் இல்லை, டிசைன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில் போகவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எந்த ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணணுமோ, சாரீ, லெஹங்கா எதுனாலும் சரி தான் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கு மேட்ச் பண்ணி இங்கே உங்கள்கிட்ட பேங்கிள்ஸ் வாங்கலாம். மேரேஜுக்கு, ரிசப்ஷனுக்கு, அப்புறம் எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸஸ் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு வந்து வளையல் வந்து செட் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வளையல் கடை அப்படின்னு சொல்கிறத விட வளையல் கடல்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோத்து கலெக்ஷன் இவங்க வச்சுருக்காங்க. குமிச்சு குமிச்சு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு தனி செக்ஷன் வச்சு அவ்வளவும் வளையலாக தான் இருக்குது இவங்கள்ட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா வளகாப்புக்குன்னு சொல்லி தனியாக வளையல் வச்சுருக்காங்க, முகூர்த்தத்துக்குன்னு தனி வளையல் வச்சுருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக செட் செட்டாக அடுக்கி இங்கே பாருங்கள் அவ்வளோ குமிச்சு வச்சுருக்காங்க வளையல்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கில் ஒன்று ஒன்றையும் தள்ளிட்டு தள்ளிட்டு உள்ளாடி நிறைய இருக்குது. நீங்கள் வந்து அங்கே போனீங்க அப்படின்னா எதை எடுக்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு வளையல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவங்கள்ட்ட கண்ணாடி வளையல்லே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்கு, மெட்டலு, மேட்டு வளையல், வெல்வெட்டு, ரெயின்ட்ராப் வளையல். இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ரெயின்ட்ராப் வளையல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ இருக்குது. பிளாஸ்டிக் வளையல் வச்சுருக்காங்க. அப்புறம் கவரிங்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கவரிங் வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்தே இருக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் வளையல்லே பார்த்தீங்கன்னா அந்த கடா பேங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெஸ்டர்ன் வியருக்கு மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. அப்புறம் நீங்கள் பட்டு பாவாடை சட்டைக்கு போடுற மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
கிட்ஸுக்கே பார்த்தீங்கன்னா வளையல்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கிட்ஸுக்குனே தனி ஒரு செக்ஷன் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்தே இவங்க வளையல்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பிறந்த குழந்தைங்களுக்குனாலும் அந்த சைஸ்லேயும் இவங்க வந்து வளையல் வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் மெட்டல், கோல்டு மெட்டல் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸ்ப்ரிங் வளையல் இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இந்த குழந்தைங்களுக்கு நிறையவே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வளையல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இவங்கள்ட்ட வெரைட்டிஸ் இருக்குது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் டி நகர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் என்ட்ரன்ஸ்லேயே தான் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள். அங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, எல்லாமே இருக்குது. அங்கே ஏ டு இசட் இங்கே கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.